பழனி அருகே பாலசமுத்திரம் கிராமத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பத்திரப்பதிவு. வக்பு வாரியம் தடை உத்தரவு நீக்கம் செய்யப்பட்டதால் பத்திரப்பதிவு செய்ய அனுமதி. பழனி அடுத்த பாலசமுத்திரம் கிராமத்தில் சுமார் தொண்ணூறு ஏக்கர் நிலம் வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது என கூறி பத்திரப்பதிவிற்கு தடை செய்யப்பட்டிருந்தது. கடந்த மூன்று ஆண்டுகளாக பழனி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பாலசமுத்திரம் கிராம மக்கள் தங்களுக்கு சொந்தமான இடத்தை பத்திரப்பதிவு செய்து விற்பனை செய்யவோ வாங்கவும் முடியாத நிலை இருந்து வந்தது. வக்பு வாரியம் முறையான ஆவணம் இல்லாமல் பத்திரப்பதிவு தடை செய்து வைத்துள்ளதாக பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தமிழ்நாடு அரசு தலையிட்டு முறையான விசாரணை செய்து தற்பொழுது பத்திரப்பதிவு நடைபெற உத்தரவு பிறப்பித்துள்ளது. பொதுமக்கள் தங்களது பெயரில் பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் வைத்திருந்தால் அதனை பத்திரப்பதிவு செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சினை தீர்வு காணப்பட்டதால் பாலசமுத்திரம் கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இன்று பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு வந்த தங்களது இடத்தை பத்திரப்பதிவு செய்து சென்றனர்.
ஓகேவாண்ணா? ஓகே. கொஞ்சம் கீழே இறக்கிங்க மைக்கு.
இல்லை இல்லை, இங்கே பேசலாங்களா?
இல்லை, அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் பழனி கிழக்கு ஒன்றியம் பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய துணைத் தலைவர் பிரியங்கா சுபாஷ், பாலசமுத்திரம். கடந்த ரெண்டரை வருஷமாக வந்து பாலசமுத்திரம் ஃபுல்லும் பத்திரப்பதிவு பண்ண முடியாமல் தடை பண்ணி வச்சுருந்தாங்க, வக்போர்டுக்கு சொந்தம்னு சொல்லி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தீவிர முயற்சியினால் இன்றைக்கி பத்திரப்பதிவு பண்ணணும் அப்படின்னா பொதுமக்களோட சொத்தாக இருந்துச்சு அப்படின்னா ஆன்லைனில் அவங்க பேரில் பட்டா வந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் பத்திரப்பதிவு பண்ணிக்கலான்னு சொல்லி டிஆர்ஓ சொல்லியிருக்காரு. அதனால் பாலசமுத்திர பொதுமக்கள் எல்லாரும் வந்து இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் இன்னையிலேருந்து உங்களோட பேர் உங்களோட சொத்து இருந்துச்சுன்னா ஆன்லைனில் பட்டா எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தாராளமாக பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம். இந்த முயற்சிக்கு உறுதுணையாக இருந்த பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களுக்கு எனக்கு மனமார்ந்த நன்றியை பாலசமுத்திர மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.